முந்தைய காலகட்டங்களில் செல்போன் என்பது தொலைவில் இருப்பவர்களிடம் தகவலை தெரிவிக்கும் ஒரு கருவியாக மட்டுமே இருந்து வந்தது. மேலும் ஏதாவது அவசர செய்திகளை கூறுவதற்காகவும் செல்போனை பயன்படுத்தி வந்தனர். ஆனால் தற்பொழுது செல்போனின் பயன்பாடு என்பது மிகவும் அதிகமாகவே ஆகிவிட்டது. மேலும் தற்பொழுது அனைத்து செயல்பாடுகளுமே மொபைலை வைத்து செய்துவிட முடியும் என்கின்ற அளவிற்கு செல்போனின் முக்கியத்துவம் அதிகரித்துவிட்டது. முதலில் தொலைவில் உள்ள ஒரு நபருக்கு பணம் அனுப்ப வேண்டும் என்றால் தபால் மூலமாகவோ அல்லது வங்கி போன்றவற்றிற்கு சென்று அதன் மூலம் அவர்களின் வங்கிக் கணக்கிற்கு பரிமாற்றம் செய்து வந்த நிலையில் தற்பொழுது செல்போன்களின் மூலமாக பணம் பரிமாற்றம் செய்யும் அளவிற்கு காலம் மாறி அதற்கு ஏற்றது போல டெக்னாலஜிகளும் வளர்ந்துவிட்டது. மேலும் தொடர்ந்து கூகுள் பே, ஃபோன்பே போன்ற அப்ளிகேஷன்களும் அறிமுகப்படுத்தப்பட்டு அனைவராலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் மொபைல் ஃபோனில் வைத்திருக்கும் அனைத்திற்குமே பாஸ்வேர்டுகள் போட்டு வைத்துக் கொள்ளும் வசதி உள்ளது. கூகுள் அக்கவுண்ட் ஆரம்பத்தில் தொடங்கி மொபைல் ஓபன் செய்வது, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் அனைத்திற்குமே பாஸ்வேர்டு போட்டு வைத்துக் கொள்ளும் வசதிகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கூகுள் பே, ஃபோன்பே போன்ற வங்கி கணக்குகளை வைத்துக் கொள்ளும் ஆப்களுக்கும் பாஸ்வேர்டு போட்டுக் கொள்ளலாம். ஒரு சிலர் இது போன்ற அப்ளிகேஷன்களுக்கு தனித்தனியாக பாஸ்வேர்டு போட்டு சில சமயங்களில் மறந்து விடுவார்கள். சிலர் தனித்தனியாக பாஸ்வேர்டு போட்டு வைத்தால் மறந்து விடுவோம் என்று நினைத்து கொண்டு அனைத்து அப்ளிகேஷன்களுக்கும் ஒரே பாஸ்வேர்டை பயன்படுத்தி நீண்ட நாட்களுக்கு அதை மாற்றாமல் அப்படியே வைத்துக் கொள்வார்கள். ஒரே பாஸ்வேர்டை போட்டு வைத்துக்கொண்டு மிகவும் பாதுகாப்பாகத்தான் எல்லாமே இருக்கிறது என்று அவர்களை நினைத்து கொள்வார்கள். ஆனால் அவ்வாறு ஒரே பாஸ்வேர்டை அனைத்திற்கும் போட்டு வைத்துக் கொள்வது பாதுகாப்பு கிடையாது என்று கூறும் அளவிற்கு தற்பொழுது பல செயல்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இவ்வாறு ஒரே பாஸ்வேர்டை அனைத்திற்குமே போட்டு வைத்துக் கொள்வதினால் ஏற்படும் தவறுகளையும் அது குறித்து சைபர் கிரைம் கூறியுள்ள தகவல்கள் குறித்து விரிவாக காணலாம். மொபைல்களில் அனைத்திற்குமே ஒரே பாஸ்வேர்டு போட்டு வைத்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு கவனமாக இருக்க சைபர் கிரைம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இவ்வாறு ஒரே பாஸ்வேர்டு வைத்துக் கொள்வதினால் தொடர்ந்து பல ஏமாற்ற சம்பவங்கள் நடந்து வருகிறது என்றும் மோசடி கும்பல் நூதன முறையில் சில டெக்னாலஜிகளை பயன்படுத்தி தனி மனிதனின் செல்போன்களை ஹேக் செய்து வருவதாக சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அது மட்டுமில்லாமல் போலியான வாட்ஸ்அப் அக்கவுண்டுகளை ஓபன் செய்து நம்பகத்தன்மையில் அதிகாரப்பூர்வமான அமைப்புகள் அனுப்பும் செய்திகளைப் போல மக்களுக்கு அனுப்பி அதன் மூலம் அனுப்பப்படும் லிங்குகளை மக்கள் டச் செய்வதுடன் அவர்களின் வங்கி கணக்கிலிருந்து பணம் பறிபோவதோடு அதன் பிறகு மர்ம கும்பலின் மொபைல் எண்களும் துண்டிக்கப்பட்டு விடுகிறது என்று பல திடுக்கிடும் தகவல்களை சைபர் கிரைம் கூறியுள்ளது. இது போன்ற சம்பவங்களில் கடந்த 2 மாதங்களாக பணத்தினை இழந்துவிட்டதாக 73 புகார்கள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சமூக வலைதளங்கள் மற்றும் பிற அப்ளிகேஷன்களுக்கு ஒரே பாஸ்வேர்டு வைத்துக் கொள்ள வேண்டாம் என்றும் அடிக்கடி பாஸ்வேர்டுகளை மாற்றிக்கொள்ளுமாறு சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இது போன்ற மோசடிகள் ஏற்பட்டால் 1930 என்ற எண்ணிற்கு உடனடியாக அழைக்கும்படி கூறியுள்ளனர். இது குறித்த செய்தி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.